அருண் காலையில மஞ்சரி கிட்ட எகிரு எகிருன்னு எகிர்னாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலே வந்துட்டு அதெல்லாம் பேசி சரி பண்றதுக்காக மஞ்சரி கிட்ட வந்திருக்காரு. இதுக்கு காரணம் கொஞ்ச நேரத்துல வந்து எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து ஆரம்பிக்கும்ல, அதுக்காக தாங்க, வேற எதுவும் இல்ல. சரி, இதுல அவரோட கருத்து என்னதுன்னா, இதெல்லாம் நடந்துச்சு காலையில, அதெல்லாம் நடந்துச்சுன்ட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அங்க என்ன நடந்ததோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மஞ்சரி வந்துட்டு சொல்றாங்க, நீ எப்ப பார்த்தாலும் மார்க் பண்ற, என்னன்னு இல்ல, நீ யாருக்கிட்ட பேசுறதும் எனக்கு அப்படிதான் பதிவாகி இருக்குன்னு சொல்ல, உடனே அருணும் எப்ப பார்த்தாலும் நீங்க அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து எடுக்கிறீங்க, மார்க் பண்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அதை நீங்க பண்ணாதீங்கன்னு வந்து கேட்க, என் மனசுக்குள்ள அப்படிதான் பதிஞ்சிருச்சு, அருண்னா இப்படிதான் வந்து இருக்கு, அதை மாத்திக்கிறது உங்களோட விஷயம். இன்கேஸ் நீங்க வந்து அதை மாத்திக்கிட்டீங்க, அது வந்து நான் உணர்ந்துட்டேன்னா நான் இனிமே அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆனா என்னோட மனசுல எப்படி இருக்குன்னா, அருண் பேச வந்தாலே அவன் மார்க் பண்ணுவான், நம்மள பேச விட மாட்டான் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். சோ முடிஞ்ச அளவுக்கு நீ மாத்திக்க ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அருணால வந்து இது ஏத்துக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து மேனிபுலேட் பண்ணி அந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்ல வைக்காம இருக்கலாம் அப்படின்னு வந்து முயற்சி பண்றாரு. பட் மஞ்சரியா கொக்கான்ற மாதிரி தான், நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் இப்படிதான், வேணும்னா நீ மாறிக்க, அதுக்கப்புறம் நான் அக்செப்ட் பண்றேன் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் சிவகுமார் வந்துட்டு, மஞ்சரி காலையில நீங்க தான் வந்து 1.5 மணி நேரம் பேசிட்டே இருந்தீங்க, மத்தவங்களை பேசவே விடலன்ட்டு சம்பந்தமே இல்லாம சொல்லிட்டு போறாரு. ஆனா அவ்வளவு சண்டை போடும்போது சிலையாட்டு நின்னு வேடிக்கை பார்த்துட்டு சண்டையெல்லாம் முடிஞ்சிட்டு போனதுக்கு அப்புறம் ரெண்டு குரூப்லயும் போயிட்டு கோல் மூட்டி வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த குரூப்ல போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த குரூப்ல வந்துட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுன்ட்டு சிவா ஒரு கேவலமான வேலையும் பார்த்தாரு.